Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆஷாட நவராத்திரியில் varahi அம்மனுக்கு நான் poojai பண்ணியிருந்தேன். அதை தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நாளாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க அத்தனை பேத்துக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. வாங்க இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். varahi அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது நான் இது நாள் வரைக்கும் தனியாக varahi அம்மனை வந்து வழிபட்டது கிடையாது. அதே மாதிரி வீட்டில் ஒரு ஃபோட்டோவோ ஒரு விக்கிரகமோ எதுவுமே வந்து வச்சு நான் வழிபட்டது கிடையாது. varahi அம்மன் கோவிலுக்கு போயிருக்கேன், அந்த இடத்துல போய் சாமி கும்பிட்டுட்டு வந்திருக்கேன். அவ்வளோதான் நான் பண்ண வழிபாடு இது வரைக்கும். நான் வந்து varahi அம்மனை ஃபஸ்ட் டைமாக நான் வந்து வீட்டில் வச்சு வழிபட்டிருக்கேன். இது எதுக்காக அப்படின்னா ஆஷாட நவராத்திரி poojai அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நிறையா பேரோட பூஜையெலாம் நான் வந்து பார்த்தேன். அதில் வந்துட்டு எனக்கு தோணுனது, நவராத்திரி அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சது புரட்டாசி மாதத்தில் வர்ற அந்த நவராத்திரி தான். எதுக்கு இப்போ ஒரு நவராத்திரி வருது அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து நான் கூகுளில் வந்து சர்ச் பண்ணேன். சர்ச் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா இந்த நவராத்திரி மட்டும் இல்லை, ஒரு வருஷத்துக்கு நாலு நவராத்திரி வருதுங்களாமா. ஆனி மாதம் ஆடி மாதத்தில் வர்ற நவராத்திரி தான் வசந்த நவராத்திரியாம். அதாவது இந்த வசந்த நவராத்திரி அப்படிங்கிறது வசந்த காலம், அதாவது பயிரெல்லாம் வந்து நம்ம ஆடி மாதத்துல தான் ஆடிப்பட்டம் அந்த இதில் தானே பயிரெல்லாம் வந்து இது பண்ணுவாங்க, விதையெல்லாம் போடுவாங்க இல்லைங்களா. அதனால் varahi அம்மன் கையில் வந்து விவசாயத்திற்கு தேவையான அந்த ஏர்கருவிகள், கலப்பை இதெல்லாம் வந்து varahi அம்மன் கையில் வந்து வச்சுருப்பாங்க. இந்த varahi அம்மனை வழிபட்டோம் வந்தோம் அப்படின்னா விவசாயம் வந்து செழிக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதே மாதிரி varahi அம்மனை வழிபட்டு வந்தோம் அப்படின்னா எதிரிகள் தொல்லை இருக்காது. யாராவது நம்மளுக்கு பில்லி சூனியம் இதெல்லாம் வந்து வைக்கிறாங்க அப்படின்னா நம்ம varahi அம்மன் வழிபட்டு வந்தோம் அப்படின்னா அந்த இதுவும் வந்து நம்மளுக்கு இருக்காது, அந்த எதிரி தொல்லைகள் அப்படிங்கிறதே இருக்காது அப்படிங்கிற மாதிரியும், தொழிலில் முன்னேற்றம் வரணும் அப்படின்னா varahi அம்மனை வழிபட்டு வந்தோம் அப்படின்னா தொழில் முன்னேறும் அப்படிங்கிறது மாதிரியும் நான் வந்து இன்றைக்கி நிறையா விஷயங்கள் வந்து நான் இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி நவராத்திரிகளில் நம்ம புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய நவராத்திரி தான் நம்ம வந்து பல பேருக்கு தெரியும். ஏன் எனக்கே வந்து அந்த நவராத்திரி மட்டும் தான் தெரியும், மற்ற நவராத்திரியெல்லாம் எனக்கு தெரியாது. நவராத்திரி அப்படிங்கிறது ஒன்பது நாள் ராத்திரியை பத்தாவது நாள் வந்து விசேஷமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஐப்பசி மாதத்தில் நம்ம அந்த இது பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த நம்ம விஜயதசமி பண்ணுற அந்த நவராத்திரி தான் மேக்ஸிமம் எனக்கெல்லாம் தெரிஞ்சது அது மட்டும்தான். ஆனால் வந்து நான் இப்போ இதில் தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் varahi அம்மன் வந்து சப்த கன்னிமார்களில் ஒருத்தர் அப்படிங்கிறதும் எனக்கு இன்றைக்கி தான் தெரியும். எங்கள் குலதெய்வம் பார்த்திங்கன்னா ஸ்ரீ பெரியகாண்டியம்மன், சங்கர் பொன்னர், மகாமுனி, ஏழு கன்னிமார்களும் எங்களோட குலதெய்வத்தில் வருவாங்க. ஸோ வந்து இந்த எங்களோட குலதெய்வத்துலேயும் இந்த varahi அம்மன் இருக்காங்க அப்படிங்கிறது நான் நேற்று தான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்கிட்ட வந்து நான் இந்த படம் வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, இந்த படம் வந்து லேமினேஷன் சீட்டு தான். இது வந்து ஒரு டைம் பூ மார்க்கெட் போகிற வழியில் அங்கனக்குள்ளே முன்னாடி இருந்துச்சு. அதை வந்து வாங்கிட்டு வந்தேன். பட் ஆனால் நான் வந்து ஒரு தடவை கூட இந்த படத்துக்கு வழிபாடு அப்படிங்கிறது நான் செய்யவே இல்லை. அந்த படம் வந்து வாங்கிட்டு வந்து சும்மாவே தான் இருந்துச்சு. ஆனால் வந்து நான் poojai ரூமில் கூட வச்சு அதில் வந்து வழிபாடு செய்யவே இல்லை. அப்புறம் சரி நம்மளோட குலதெய்வம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுவும் இல்லாமல் இந்த ஆஷாட நவராத்திரி அப்படிங்கிற இந்த பத்து நாளில் ஏதாவது ஒரு நாளில் நம்ம வந்து இந்த varahi அம்மனை வழிபட்டோம் அப்படின்னா பத்து நாள் நம்ம வழிபட்டதுக்கான ஒரு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். சரி, எனக்கு தெரிஞ்ச வழி வகையில் நம்ம வந்து இதை வழிபடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலே சொல்கிறேன். எனக்கு varahi அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது எப்படி பண்ணணுங்கிறதெல்லாம் எனக்கு சுத்தமாக தெரியவே தெரியாது. ஆனால் நான் எப்படி இந்த அளவுக்கு பண்ணினேன் அப்படிங்கிறதும் உண்மையிலே எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. அதே மாதிரி அந்த பானக்கம் ரெடி பண்ணுறதெல்லாம் அது அதுவாக வரும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, சத்தியமாக சொல்கிறேன், அப்படி வந்தது தான் எனக்கு வந்துட்டு. நான் இப்போ பானக்கம் ரெடி பண்ணுறதெல்லாம் அந்த கரும்பு சக்கரை போடுவாங்க, புளி கரைச்சி ஊற்றுவாங்க. அதாவது நான் அந்த இது பானக்கம்லாம் குடிச்சிருக்கேன், இதில் கோயிலெல்லாம் குடிச்சிருக்கேன். சரி, அதை வச்சு நம்மளாக ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பண்ணேன். ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், எல்லாமே அது அதுவாக தான் நடந்துச்சு அப்படிங்கிறது தான் இங்கே உண்மை சொல்லப்போனால். இன்றைக்கி நான் பண்ண பூஜையில் ஒரு மிராக்கள் நடந்தது. அது என்னங்கிறத நீங்களே வந்து கடைசியில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம பூஜையெல்லாம் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். நம்ம வந்து varahi அம்மன் வச்சாலும் சரி, நம்ம எந்த ஒரு வழிபாடும் செஞ்சாலும் கலசம் வைக்கணும். அதனால இப்போ அம்மன் அப்படிங்கிறனால நான் வந்து இன்றைக்கி வேப்பலை கலசம் வந்து வச்சுருக்கேன். நம்ம குலதெய்வத்தை அந்த கலசத்துக்குள்ளே அழைச்சி, நம்மளை இஷ்ட தெய்வமான varahi அம்மனையும் அழைச்சி அதில் வந்து அந்த கலசத்துக்குள்ளே எழுந்தருளை செய்து அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து poojai ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ பானக்கம் செஞ்சுக்கலாம். varahi அம்மனுக்கு பிடிச்சது ரொம்ப ரொம்ப பிடிச்சது அப்படின்னா இந்த பானக்கம் தான். இந்த பானக்கம் செய்கிறது அவ்வளோ பெரிய விஷயம்லாம் இல்லை. கரும்பு சக்கரை போட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சமாக புளி கரைசல் சேர்த்துக்கலாம். சுக்கு ஏலக்காய் ரெண்டையும் வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து இவ்வளோ இதில் வந்து சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க பானக்கம். இந்த பானக்கத்தை வந்து இப்போ varahi அம்மனுக்கு வந்து நம்ம படைச்சிடலாம். varahi அம்மனுக்கு பிடிச்சது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மாதுளம்பழம் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குமா, அதனால் நான் வந்து மாதுளம்பழமும் வந்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வீட்டில் poojai ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வீட்டு நிலவாசலில் வந்து விளக்கேற்றிக்கலாம். வீட்டு நிலவாசலில் கோலம் போடுறது எல்லாமே வந்து பார்த்துருப்பீங்க. ஒரு poojai நம்ம பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வந்து ரொம்ப ஆத்மாத்மமாக பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த கடவுள் வந்து நம்ம வீட்டுக்கு வருவாங்க. நான் வந்து எந்த poojai பண்ணினாலும் அந்த அம்மன் நம்ம வீட்டுக்கு கண்டிப்பாக வருவாங்க அப்படிங்கிறத ஒரு நம்பிக்கையில் தான் நான் வந்து பண்ணுவேன். இப்போ இந்த விளக்கை பற்றி நேற்றே வந்து ஷேர் பண்ணியிருந்தேன், நிலவாசல் வீடியோலேயே வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். மற்ற விளக்கு முன்னாடி வேறு விளக்கு வச்சுருந்தேன், அது வந்து பார்த்திங்கன்னா காற்றுல அணைஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. நிலவாசலில் விளக்கு வந்து ஏற்றி வச்சோம் அப்படின்னா டக்கு டக்குன்னு அணைஞ்சிருதே அப்படின்னு சொல்லிட்டு இந்த விளக்கு வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். இப்போ வந்து varahi அம்மனுக்கு மேலேயும் வந்து இந்த மாதிரி வேப்பிலை தோரணம் வந்து தொங்க விட்ருக்கேன். மாந்தளம் மட்டும் கொஞ்சம் வந்து லைட்டாக வாடின மாதிரி ஆகிப்போச்சு. தம்பி தான் போய் பறிச்சுட்டு வந்தான், அது வந்து கொஞ்சம் வாடின மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து நிலவாசலில் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து poojai ரூமில் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து varahi அம்மனுக்கு வந்து விளக்கேற்றணும்.
ஸோ வந்து எப்பயும் நம்ம சொல்கிற மாதிரி தான் செல்வ வளம் பெருக வேண்டும், நோய் நொடி அகல வேண்டும், கடன் தொல்லை தீர வேண்டும்னு சொல்லி விளக்கேற்றணும். இப்போ வந்து நான் வந்து பிள்ளையார் பிடிச்சிட்ருக்கேன். நம்ம எந்த poojai பண்ணாலும் பிள்ளையார் வந்து மிக முக்கியமானது. பிள்ளையார் poojai இல்லை அப்படின்னா கண்டிப்பாக எந்த ஒரு பூஜையும் நிறைவடையாது. விநாயகர் வந்து பிள்ளையார் பிடிச்சி வச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள்லேயே வந்து நம்ம varahi செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள்லேயே வந்து varahi வந்து செஞ்சுருந்தேன். ஆனால் வந்து இதெல்லாம் எனக்கு எப்படி தோணுச்சுனே தெரில. ஏன்னா இது நாள் வரைக்கும் நான் இந்த பூஜையெல்லாம் பண்ணினதே இல்லை. எனக்கு எனக்காக தோணுச்சா இல்லை எப்படி இது நடந்துச்சு அப்படிங்கிறது எனக்கு இப்போவுமே அந்த பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இந்த வீடியோ பார்க்குறேன், உண்மையாக எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. இதெல்லாம் நம்ம தான் பண்ணணுமா? இந்த varahi அம்மனை பற்றியே நம்மளுக்கு எதுவும் தெரியாது, ஆனால் நம்ம இந்த அளவுக்கு poojai பண்ணியிருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலே எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த varahi அம்மனை வந்து இப்போ வச்சுட்டேன். ஒரு வெத்தலை வச்சு அதில் வந்து நான் செஞ்சு வச்சுருக்க அந்த மஞ்சள் varahiயும் வந்து வச்சுட்டு குங்குமம் வச்சுட்டு இப்போ வந்து நம்ம varahi அம்மனுக்கும் பிள்ளையாருக்கும் வந்து பூ போட்டுக்கலாம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தியன் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகனை ஞான குழந்தைனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே அப்படின்னு சொல்லிட்டு விநாயகருக்கு கொஞ்சம் பூவும் சமர்ப்பித்தேன். அதே மாதிரி varahi அம்மனுக்கு என்ன ஸ்லோகம் சொல்கிறது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஓம் ஸ்ரீ varahi தாயே போற்றி, ஓம் ஸ்ரீ varahi தாயே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு varahi அம்மனுக்கு வந்து ஒரு ஒம்பது தடவை சொல்லி அந்த பூவை வந்து சமர்ப்பித்தேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ தீபம் தூபம் எல்லாம் வந்து காமிச்சிக்கலாம். நம்ம வந்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இந்த பத்தி எல்லாமே வறுத்தி வச்சுட்டு நம்ம வந்து இப்போ தேங்காய் அப்படிங்கிறது தான் இங்கே மெயினு. எந்த ஒரு சுவாமிக்கு poojai பண்ணாலும் தேங்காய் பழம் அப்படிங்கிறது தான் வந்து அந்த சாமிக்கே உண்டான ஒரு தனி சிறப்பு. இப்போ வந்து தேங்காய் வந்து உடச்சி வச்சுட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா சாமிக்கு தேங்காய் பழம் வச்சுருக்கேன், வெத்தலை பாக்கு, தட்சணை, எலுமிச்சம்பழம் வச்சுருக்கேன், பானகம் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஆப்பிள், கொய்யாப்பழம், மாதுளம்பழம் இது மட்டும்தான் இன்றைக்கி வச்சுருக்கேன். இதுவே பார்த்திங்கன்னா சடன் பிளான் தான். இதை வந்து நான் முன்னாடியே இதை poojai பண்ணணும் அப்படின்லாம் நான் நினைக்கவே இல்லை. அப்படி நான் மூ poojai பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சிருந்தேன்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டு பிரசாதமாவது நான் வந்து செஞ்சுருந்துருப்பேன். varahi அம்மனுக்கு உளுந்த வடைனா ரொம்ப பிடிக்குங்களாமா, அதையாவது செஞ்சுருந்துருக்கலாம். ஸோ சடன் பிளான் அப்படிங்கிறனால வீட்டில் இருக்கிற தேங்காய் பழத்தை வச்சு நான் இன்றைக்கி வந்து poojai நிறைவாக வந்து பண்ணிட்டேன். பானகம் மட்டும் வந்து varahi அம்மனுக்கு பிடிச்சது நான் வந்து செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அர்ச்சனைக்கு வந்து தேவையான பூவெல்லாம் எடுத்து வச்சுட்டு poojai வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். poojai ஸ்டார்ட் பண்ணுறப்ப அந்த சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிதரம் அந்த ஸ்லோகம் இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்லோகத்தை சொல்லி பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு விநாயகருக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து பால் பழம் நெய்வேத்தியம் எல்லாம் சமர்ப்பிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு குலதெய்வத்திற்கும் வந்து நம்ம நெய்வேத்தியம் பால் பழம் வந்து சமர்ப்பிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வ varahi அம்மன் கிட்டே போகணும். varahi அம்மன் கிட்ட வந்து நம்மளோட கோரிக்கை என்னவோ அதை வந்து வேண்டிக்கிட்டு அவங்களுக்கு வந்துட்டு நான் இன்றைக்கி என்னோடய மன நிறைவாக எனக்கு வே என்ன வேணுமோ அதெல்லாம் நான் வந்து வேண்டிக்கிட்டேன்.
வேண்டிக்கிட்டு நான் வந்து அந்த பூ எடுத்து வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதில் வந்து இன்றைக்கி நூற்றி எட்டு போற்றி வந்து சொல்லியிருந்தேன். நூற்றி எட்டு போற்றி சொன்னது பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபோன் வச்சு தான் சொல்லியிருந்தேன். அதை வந்து இந்த இடத்துல வந்து காமிக்கல, சும்மா உங்களுக்கு போற்றி போட்டது மாதிரி தான் காமிச்சிருக்கேன். ஆனால் வந்து நான் வந்து நூற்றி எட்டு போற்றி வந்து ஃபோனில் பார்த்து நூற்றி எட்டு போற்றி வந்து சொல்லியிருந்தேன். நான் வந்து நிறையா வீடியோஸ் வந்து யூடியூப்பில் வந்து பார்த்துருக்கேன். varahi அம்மன் வந்து கிழங்குல வந்து வாசம் செய்கிறாங்க, விளக்கு ஜோதியில் வாசம் செய்கிறாங்க, அவங்க வந்து பால் கொடுத்தா குடிப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து பானகம் கொடுத்தா குடிப்பாங்க அப்படின்லாம் வந்து நான் நிறையா வீடியோஸில் வந்து பார்த்துருக்கேன். ஆனால் வந்து அதெல்லாம் எனக்கு சந்தேகமாக இருக்கும், அது அது எப்படி குடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கி நான் செஞ்சு வச்சுருக்கேன் இல்லைங்களா அந்த varahi அம்மன் மஞ்சளில், அதில் வந்து நம்மளும் இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்க்கலாமே, நம்ம வீட்லேயும் அந்த மாதிரி varahi அம்மன் அதெல்லாம் குடிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணேன். உண்மையிலே அது அது உண்மையில் நடந்துச்சா இல்லை அது என்னோடய பிரம்மையா, அது வந்து எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை. அந்த ஸ்பூனில் அந்த பானகத்தை எடுத்து varahi அம்மன் அந்த மஞ்சளில் செஞ்சு வச்சுருக்கேன் இல்லைங்களா, பக்கத்தில் கொண்டு போனேன். அது மஞ்சள்னால் உறிஞ்சிச்சா இல்லை உண்மையிலே குடிச்சிச்சா அப்படிங்கிறது எனக்கு சத்தியமாக தெரியல. ஆனால் அந்த ஸ்பூனில் எடுத்து நான் அப்படி வாயில் வச்ச உடனே எனக்கு என்னை அறியாமையே கண்ணில் தண்ணி வந்தது. அது மட்டும்தான் இங்கே உண்மை. சரி, அங்கே தான் வந்து நான் உண்மையாக நடந்திருக்காது, நம்ம ஃபோட்டோவில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோவில் ஒரு ஸ்பூன் எடுத்து ஃபோட்டோ கிட்டே கொண்டுட்டு போகிறேன். ஃபோட்டோ கிட்டேயும் ஒரு ஸ்பூன் கொண்டுட்டு போகிறேன். ஜஸ்ட்டு ஒரு சொட்டு தான் கீழே விழுந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்பூனை எடுக்கிறேன், அதில் ஒன்றுமே இல்லை. எனக்கு உண்மையிலே சத்தியமாக சொல்கிறேன், அவ்வளோ ஆச்சரியம். நம்ம பண்ணின பூஜைக்கு அந்த அம்மன் நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இதை கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை அறியாமல் எனக்கு அவ்வளோ அழுக வந்துச்சு. எதுக்காக நான் அப்படி அழுதேன் அப்படிங்கிறதே எனக்கே ஒன்றுமே புரியலை. நான் உங்களுக்கு அதெல்லாம் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன், பின்னாடி ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்களேன். இப்போவுமே என்னால் பேசுகிறப்பவே என்னை அறியாமல் எனக்கு கண்ணில் தண்ணி வருது. அது என்னன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. உண்மையாக நம்ம மனசுக்கு நிறைவாக ஒரு poojai பண்ணுறோம் அப்படின்னா அந்த இடத்துல கடவுளோட அனுகிரகம் நம்மளுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அதை வந்து நான் இன்றைக்கி என்னோடய ஆத்மாத்மமாக நான் இன்றைக்கி உணர்ந்தேன். உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இது நாள் வரைக்கும் நம்ம பண்ணாத ஒரு வழிபாடு நம்ம இன்றைக்கி முதல் முறையாக செய்கிறோம். அதுவும் இல்லாமல் நான் இந்த மாதிரி அந்த கீழே விழுந்து கும்பிட்றேன் பார்த்தீங்களா, அந்த கீழே விழுந்து கும்பிட்றப்போ மேலே அந்த அம்மன் கிட்டேருந்து பூவெல்லாம் விழுந்துச்சு. என் பையன்தான் சொன்னான், அம்மா அந்த அம்மன் உங்களை ஆசீர்வாதம் பண்ணிட்டாங்கம்மா, அங்கே பாருங்கம்மா பூ விழுந்திருக்கு அப்படின்னு சொன்னான். அந்த பூ விழுந்தது பார்த்திங்கன்னா varahi அம்மன் கிட்ட இருந்து விழுந்தது தேங்காய்க்குள்ளே விழுந்துச்சு. அப்படியே உண்மையிலே சொல்கிறேன், அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ பாருங்களேன், நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன் பாருங்கள்.
அப்படியே ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக வச்சேன். அது மஞ்சள்னால உறிஞ்சிச்சா என்னன்னே தெரில. ஆனால் அந்த இது அசைகிறதெல்லாம் தெரியுது பாருங்களேன். அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது எனக்கு. இது இது என்ன சொல்கிறதுனே தெரில. இது வந்து ஒரு வகை இனம் புரியாத ஒரு சந்தோஷம் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம பண்ண பூஜைக்கு நம்மளுக்கு வந்து பலன் கிடச்சிருச்சு. இப்போ பாருங்கள், ஃபோட்டோ கிட்டே வைக்கிறேன் பாருங்கள். லைட்டாக ஒரு சொட்டு தான் அந்த இதில் கீழே விழுகுது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூனுமே இல்லை. அது பாருங்களேன். சரி, நம்மளுக்கு வந்து அந்த அம்மனோட துணை இருக்குது, நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு அனுகிரகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உண்மையில் எனக்கு அவ்வளோ சந்தோஷங்க. இதை வந்து இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டது எனக்கு அதை விட சந்தோஷம். கண்டிப்பாக என்னோடய வீட்டில் இருக்கிற varahi அம்மன் எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கட்டும், எல்லாத்துக்குமே நல்லதே செய்வாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் poojai நல்லபடியாக முடிஞ்சது. poojai எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என் வீட்டில் நடந்தது மாதிரி யார் வீட்லேயெல்லாம் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக எனக்கு வந்து சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி எனக்கு இந்த அனுபவம் உண்மையிலே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த varahi அம்மனுக்கு நான் இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ நம்ம சேனல் நான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் thanks for வாட்சிங்.